ஆளுநருக்கு குல்லா போட்டால் நல்லா இருப்பாரா? அவருடைய மனைவிக்கு பருதா போட்டு பார்த்தா நல்லா இருப்பாங்களா? எதுக்கு இப்போ சம்மந்தம் இல்லாமல் இதை பேசிக்கிட்டு இருக்கா அப்படின்னு தானே கேட்குறீங்க. இத்தனை நாட்களாக ஆளுநரை பற்றி எந்த ஒரு பேச்சும் வரலை. ஆனால் நேற்றைக்கு திருவள்ளுவனுடைய திருநாள் விழாவில் ஒரு பதிவு ஒன்று வெளியே வந்திருக்கிறது. அதில் மீண்டும் தமிழ்நாட்டு மக்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி ஊட்டிய செய்திகள் வெளியே வந்திருக்கிறது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, மீண்டும் திருவள்ளுவர் காவி உடையில் வந்திருக்கிறார். இந்த பிரேமாத்மா பயமாத்மான்னு ஏதோ சொல்லி சுற்றிக்கிட்டு இருக்காரு இல்லையா பிரதமர் மோடி அவர்கள். அவர் ஏதோ ஒன்று சொல்லியிருப்பாப்புல போல, அவர் அவரும் கடவுள் தானே, ஸோ அதனால திருவள்ளுவர் வந்து காவி உடையில தான் இருக்குன்னு சொல்லி அது ஆர்டர் வந்ததாகலாம் சொல்லப்படுது. அது எல்லாத்தையும் பற்றி ஏன் தொடர்ந்து இந்த பிரேமாத்மா பயமாத்மா பரமாத்மா அந்த ஆட்கள்லாம் ஏன் இப்படி பண்ணுறாங்க? தேர்தலில் தோல்வி பயம் வந்துருச்சா? ஆளுநர் இத்தனை நாள் வரைக்கும் அமைதியாக தூங்கிக்கிட்டு இருந்தாலும் திடீர்னு என்ன ஆச்சு? ஏன் வந்து திருவள்ளுவர் வந்து நான் திருவிழா கொண்டாட போகிறேன்னு சொல்லிட்டு எதுக்காக இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, இதில் மிகப்பெரிய அரசியலை உள்ள திணிக்க பார்க்கிறார். திருவள்ளுவரை வைத்து ஒரு கேம் ஆடலாம் அப்படின்ற ஒரு முயற்சி ஆளுநர் எடுத்திருக்கிறார். அதை தொடர்ந்து அந்த வீடியோ நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் ஆளுநரை தொடங்கி மோடி அவர்கள் வரைக்கும் ஒரு சின்ன வீடியோவாக கொண்டு வந்து உங்ககிட்ட சேர்க்க முடியும் அப்படின்னு நம்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா, பலதரப்பட்ட எதிர்ப்புகள், தமிழ் குறிப்பாக தமிழ் சம்பந்தப்பட்ட எதிர்ப்புகள் ஆளுநருக்கு கண்டனங்களாக தெரிவிக்கிறாங்க. ஏன் தெரிவிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் விஷயம், ஆளுநர் காவி உடையில தான் இருந்தாரா? நீங்கள் அதை பார்த்தீங்களா? கழுத்தில் உத்ராஜ் கொட்டை, கையிலையும் கழுத்துலையும் பட்டை, இது எல்லாத்துலேயுமே திருவள்ளுவர் என்னைக்காவது இருந்தாரா? முதல் விஷயம். ரெண்டாவது, தமிழ்நாடு அரசாக இருக்கட்டும், தமிழ் சார்ந்த அமைப்புகளாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே ஒரு ஒரு விஷயங்களில் திருவள்ளுவருடைய புகைப்படம் வெளியே வந்துச்சு அப்படின்னா வெள்ளை நிறங்களில் தான் அவருடைய சீருடை இருக்கும். ஏன் பிறப்புக்கும் எல்லா இருக்கும் சொல்லி தன்னுடைய அந்த கட்சியினுடைய விஜயினுடைய கட்சியினுடைய அந்த லெட்டர்பேடை வெளியே வந்ததுக்கு பிறகும் கூட அதில் கூட திருவள்ளுவர் அவர்கள் வந்து வெள்ளை நிற ட்ரெஸ்ஸில் தான் உட்கார்ந்துருந்தார். சரிப்பா, திருவள்ளுவரை இவங்க காவியாக மாத்துறதுனால இவங்க என்ன கிடைக்கும் பார்த்தீங்கன்னா, திரு அதாவது உலகத்தில் பொதுமறை நூல் அப்படின்னாலே அது திருக்குறளை சொல்லப்படுது. தமிழில் மிக மிக முக்கியமான ஒரு நூல். பல உலகம் எங்கும் இருக்கக்கூடிய தமிழ்வாழ் மக்களுக்கும் சரி, உலகமெங்கும் இருக்கக்கூடிய தமிழ் பல் பல்கலைக்கழகத்தை தாண்டி மற்ற மற்ற கல்லூரி சம்பந்தப்பட்ட இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பொதுமறை நூல் திருக்குறள் என்பது மிக மிக முக்கியமான ஒரு நூல். அதை எழுதியவரை நம்ம கைக்குள்ளே கொண்டு வரணும். இப்படி வள்ளலாருக்கு சமுத ஒரு சாதி இதை கொண்டு வந்து ஒரு ஒரு காவி நிறத்தை கொண்டு வந்து புகுத்துறாங்களோ, அதே போல் திருவள்ளுவருக்கும் இவர்கள் தன்னோடு அவர் வந்து இந்து மதத்தை சார்ந்தவர், அவர் ஒரு சொல்லப்போனால் இன்னும் அவர் ஒரு பார்ப்பனர் அப்படின்னு சொல்றது கூட வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இவங்க பண்ணக்கூடிய சேட்டையெல்லாம் இருக்குல்ல, அது இந்த ரவி பண்ணக்கூடிய சேட்டையெல்லாம் இருக்குல்ல, எங்கேயோ வந்து போன ஆளுநரை பிடிச்சி இங்கே கொண்டாந்து போட்டு விட்டு தமிழ்நாட்டிற்கும் அவர் செய்யக்கூடிய செயலுக்கும் சுத்தமாக சம்பந்தமே இல்லை. ஆனால் இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் பகைத்து கொண்டு ஒரு ஆளுநர் செயல்படுறாரு அப்படின்னா எந்த அளவுக்கு அவருக்கு சுதந்திரம் இங்கே அளிக்கப்பட்டிருக்கும். இதுக்கெல்லாம் அந்த அண்ணாமலை போன்ற ஆட்கள், வானதி சீனிவாசன் போன்ற ஆட்கள்லாம் வாயை திறக்க மாட்டாங்க. ஏன், அவர்களும் தமிழர்கள் தானே, சொல்லலாம்ல. எங்கே போய் திருவள்ளுவர் வந்து காவி நிற ஆடையை போட்டிருந்தாரு, எங்கே திருவள்ளுவர் வந்து உத்தராஜ கோட்டை போட்டிருந்தாரு, எங்கே திருவள்ளுவர் பட்டை போட்டிருந்தாரு, நீங்கள் கேட்கலாம்ல. ஏன் அமைதியாக இருக்கீங்க? என்னங்க, உங்கள் ஆட்கள் பண்ணால் சரி, உங்களை சாராத எதிர்க்கக்கூடிய ஆட்கள் பண்ணால் தவறுனா இது எந்த விதத்தில் நியாயமாக அமையும் அப்படின்ற கேள்வியை பொது ஜனங்கள் கேட்பாங்களா மாட்டாங்களா? இன்னைக்கு ஒரு பொதுமுறை நூலாக அத்தனை விஷயத்தையும் உள்ளடக்கி ஒரு நிகரான ஒரு நூலை வந்து கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா, அறம் சார்ந்த ஒரு நூலை கொடுத்துருக்கிறாரு அப்படின்னா, அந்த திருவள்ளுவரை ஏன் நீங்கள் காவி சாயம் பூசி மத அரசியலை வைத்து அவரை வைத்து பண்ணுறீங்க? நீங்கள் பார்த்தீங்களா? பார்த்ததுண்டா? அந்த கேள்வியை திருப்பி நம்ம மட்டும் கேட்கலாம். அவங்க வெள்ளையாக இருந்தால் நீங்கள் பார்த்ததுண்டா அப்படின்னு கேட்கலாம். ஆனால் ஒரு நீதிபதி அவர்களே, சுந்தரேஷ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நீதிபதி அவர்களே, திருவள்ளுவர் வந்து ஒரு மதத்திற்கும் ஒரு சாதியத்திற்கும் சேர்ந்தவர் அல்ல, அவர் அப்பாற்பட்டவன் சொல்லி மிக தெளிவாக நெத்தியில் அடித்த மாதிரி ஒரு பதிவை ஒன்று சொல்லியிருக்கிறாங்க. இதில் நான் வந்து பயாலஜிக்கலாக பிறக்கலை, நான் வந்து கடவுளுடைய பரமாத்மா அப்படின்னு சொல்லி ஒரு சு ஒருத்தர் சுற்றிக்கிட்டு இருக்கார் இல்லையா? என்னங்க ஒரே காமெடி கூட்டமாக இருக்குது இவங்க கிட்ட நாட்டை சிக்கிக்கிட்டு. சாரி சார், மன்னிக்கணும், அண்ணன் சீமான் மாதிரி எனக்கும் டக்குன்னு பேச்சு வந்துட்டு நினைத்தி அவருடைய இதை பார்த்தேன். பயாலஜிக்கலாக பிறக்கல அவர். எத்தனை நாள் வரைக்கும் ஒரு ஏழை தாயின் மகன் சொல்லிக்கிட்டு இருந்த அந்த நபர் இன்னைக்கு திடீர்னு வந்து நான் வந்து பயாலஜிக்கலாக பிறக்கலை, நான் வந்து ஒரு பரமாத்மா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போது ஒரு தாயினுடைய பிறப்பை நீங்கள் கொச்சப்படுத்துறீங்களா? உங்கள் தாய் உங்களை அவ்வளவு கஷ்டப்பட்டு துயரப்பட்டு துன்பப்பட்டு வேதனைப்பட்டு பெத்து பத்து மாதம் சுமந்து உங்களை பெற்றெடுத்த தாயை நீங்கள் வந்து பிறக்கலை அப்படின்னா உங்கள் தாயை கொச்சப்படுத்துறீங்களா எப்படின்ற கேள்வி வரும்ல. இன்னைக்கு அந்த பரமாத்மா தான் ஊரு ஊரா ஒவ்வொரு தொகுதிக்கும் பேசும்பொழுது ஒவ்வொரு மாதிரியான பேச்சுக்களை முன்னெடுக்கிறார். தமிழர்களை திருடன்னு சொல்றது, இந்த கோயில் சாவி ஜெகர புரிநாதன் கோயில் சாவி வந்து தமிழர்கள்ட்ட தான் இருக்குன்னு சொல்றது. இப்படி இங்கே வந்தால் தமிழை நான் கற்றுக்கலன்னு ரொம்ப வருத்தப்படுறேன், சீக்கிரமாக தமிழை கற்றுக்கணும்னு ஆசைப்படுறேன், நான் இன்னொரு பிறவி நின்ற தமிழில், அதாவது தமிழ்நாட்டில் பிறக்க ஆசைப்படுறேன். இங்கே ஒரு பேச்சு, அங்கே ஒரு பேச்சு, அது வாயா என்னன்னே தெரியல. இப்படி மாற்றி மாற்றி பேசக்கூடிய நபர்கள்கிட்ட திருவள்ளுவரை போன்ற ஆட்கள்லாம் சிக்கி சின்னாபனமாகறாங்க. ஏன் இன்னைக்கு இந்த மோடி அவர்கள் இந்த மாதிரி பேசுறாரு அப்படின்னா பயத்தினுடைய வெளிப்பாடு. முன்னாடி சொன்னாங்க, தேர்தல் ஆரம்பிக்கும் போது அண்ணாமலையினுடைய பேச்செல்லாம் தம்பட்டம் அடிச்சார், நான் ஒரு தொகுதி, நாங்கள் தான், நான் ஒரு தொகுதி அப்படின்னு சொல்லி சுற்றிக்கிட்டு இருந்தாரு. இன்னைக்கு அவரெல்லாம் எங்கே இருக்காரு என்னன்னே தெரில. ஒரு அன்னைக்கு ஆறாம் கட்ட தேர்தல் நடந்துகிட்டு இருக்கு. ஐந்து கட்ட தேர்தலுடைய முடிவு மிக மிக மைனஸாக மாறி போயிருக்கிறது பாஜகவிற்கு. ஸோ இந்த ஆறாம் கட்ட முடிவில் அவங்க என்ன பண்ணுவாங்க, இனிமே இது நம்மளுக்கு பாசிட்டிவாக வரலை, ஸோ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா மிஷினை விளையாடலாம். குஜராத்தில் பார்க்கலையா, ஒருத்தர் எட்டு ஓட்டு போடுறானுங்க, எட்டு ஓட்டு, ஒரு நபர் எட்டு ஓட்டு, அவனுக்கு வயசு கூட பதினாறு வயசு பதினேழு வயசு, அவனுக்கு ஓட்டு போடுற தகுதியே இல்லாத ஒருத்தர் எட்டு ஓட்டு போடுறான். இந்த பிரேமானந்தா பண்ணக்கூடிய வேலையில் பரமா பரமாத்மா ம் இந்த பரமாத்மா இருக்கக்கூடிய ஊர்களில் எட்டு ஓட்டு ஒருத்தன் போடுறான். இதில் தானே தெரியுது நீங்கள் எப்படி ஜெயிக்கிறீங்க அப்படின்னு. இந்த ரெண்டு வருஷமா எத்தனை எப்படி ஜெயிச்சிருப்பீங்க இப்போ தானே தெரியுது. ஒருத்தன் எட்டு ஓட்டு அப்படின்னா ஒரு பத்து பேர் என்னாச்சு, எண்பது ஓட்டு ஆச்சு. ஒரு பத்து பேர் போட்டால் எண்பது ஓட்டு ஆச்சு. ஏன் ஒரு ஓட்டு எவ்வளவு விலை, ஒரு விலை மதிக்கத்தக்க ஒரு ஒரு பொருள், ஒரு விலையற்ற ஒரு பொருள் ஓட்டு, அதுக்கு எவ்வளவு விலை கொடுத்தாலும் அது வந்து வராத ஓட்டு. ஒருத்தர் எட்டு ஓட்டு போடுறான் அப்படின்னா எந்த அளவுக்கு இந்த நாடும் தேர்தல் ஆணையம் சென்று கொண்டு இருக்கிறது அப்படின்றத மிக தெளிவாக பாருங்க. அதை தாண்டி தான் இந்த மாதிரி ஆளுநருடைய செயல்பாடுகள். அதற்கு தான் அப்பாவு அவர்கள் மிக தெளிவாக கடும் கண்டனங்களை தெரிவித்திருக்கிறார். ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் இந்த மாதிரி குல்லா போட்டால் அவர்களுக்கு நல்லா இருக்குமா, ஒத்துப்பாரா? அவருடைய மனைவி பருதா அணிந்தா ஒத்துப்பாங்களா? எப்படி அதை இவர்கள் ஏற்றுக்கொள்ள முடியாதோ அதே போல நாங்கள் திருவள்ளுவருக்கு காவி நிற உடையையோ உத்தராஜ கொட்டையோ பட்டையோ எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லி தென்னன் தெளிவாக இது பண்ணி, இதுக்கும் தூக்கிட்டு வந்துடக்கூடாது முஸ்லீம்ஸ் எதுக்கு நீங்கள் இது பண்ணுறீங்க அப்படின்னா, ஆர் என் ரவியை பொறுத்தளவு முஸ்லீம்ஸ் வந்து ஒரு எப்படி சொல்றது, அவங்க ஒரு எதிரி, ஒரு எப்படின்னா ஒரு அவங்க தீவிரவாதி அப்படிதான் அவங்க சித்தரிக்கிறாங்க. ஸோ அதனால தான் இதை குறிப்பிட்டு ஆளுநர் அவர்கள் ஆளுநர் அவர்களுக்கு அப்பா அவர்கள் ஒரு செம்பட்டி அடி கேள்வியை வைத்திருக்கிறார் முன்னாடி. எதுக்கு தமிழ்நாட்டில் இந்த மாதிரி வேலை பார்க்கணும்? ஏன் உங்கள் இதில் பாஜக இங்கே சுத்தமாக வரப்போகிறதுன்னு தெரிஞ்சு போச்சு. அண்ணாமலை அவர்கள் இந்த டைமும் படுதோல்வி அடைய தான் போகிறான்னு தெரிஞ்சு போச்சு. அப்புறம் எதுக்கு இந்த மாதிரி வேலை பார்க்குறீங்க? எப்படியாவது தமிழ்நாட்டு மக்களுடைய மூளையை மூளைச்சலவு செய்து பாஜக தான் பெரிய சக்தி, பாஜகவில் தான் இன்னைக்கு எல்லாமே நடக்குது அப்படின்னு சொல்லி அவர்கள் மேலே நம்ப வைக்கணும், மோடி தான் பெரிய சக்தின்னு சொல்லி நம்ப வைத்து அவர்கள் மேலே ஓட்டு போடுவதற்கு இந்த ஆளுநர் ரவி போன்ற ஆட்கள் இது போன்ற வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த நாள் வரைக்கும் ராமர் கோயில் சொல்லிக்கிட்டு இருந்தார், ராமருக்கு வீடு கட்டியாச்சு, ராமருக்கு கோயில் திறந்தாச்சுன்னாரு. ஆனால் இன்னைக்கு ராமருடைய அந்த ஒரு பிரச்சாரம் விடுபடலை. ஸோ ஒட்டு மொத்தமாக என்ன வந்துட்டாங்க அப்படின்னா, நான் தான் கடவுள், நான் தான் பரமாத்மா, நான் வந்து பயாலஜிக்கலாக பிறக்கலை, நான் தான் கடவுள்னே கடைசியில் சொல்லிட்டாப்ல. எப்படி இதனால வரைக்கும் ராமர் அப்படி இப்படின்னு சொன்னார், இன்னைக்கு நான் தான் கடவுள் அப்படின்ட்டாப்ல. என்னை தாண்டி ஒரு பயலும் கிடையாது. இன்னைக்கு எல்லாமே கடவுளாக இருந்தால் பில்கிஸ் பானு வழக்கத்தை தடுத்து நிறுத்திருக்கலாம், குஜராத் கலவரத்தை நிறுத்திருக்கலாம். இன்னைக்கு இவ்வளவு பிரச்சனைகளையுமே பரமாத்மாவை இருந்துக்கிட்டு தடுக்காத பிரதமர் மோடியா மீண்டும் பிரதமராகி நாட்டை காப்பாற்ற போகிறார். மீண்டும் மீண்டும் தமிழ் சம்பந்தப்பட்ட தலைவர்களோ முன்னாள் முன்னோடிகளோ இவர்கள் போன்ற ஆட்கள் காவி சாயத்தால் பூசப்படுவார்கள், காவி நிறத்தால் முழுகடிக்கப்படுவார்கள் அப்படின்னு சொல்லி இந்த நான் முடிக்கிறேன். உங்களுக்கு என்னங்க தோணுது? ஏன் தொடர்ந்து ஆளுநர் அவர்கள் திருவள்ளுவரை காவி சாயத்தால் நிரப்புறார்? ஏன் இப்பேற்பட்ட ஒரு பொதுமறை நூலை எழுதி மிகப்பெரிய மாமனிதனை தன்வசப்படுத்துறதுக்காக நினைக்கிறாங்க அப்படின்ற கேள்விக்கு நீங்க பதில் சொல்லுங்க. மற்றொரு நிகழ்ச்சியில உங்களோடு நான் சந்திக்கிறேன். அதுவரையும் உங்களிடம் இந்த விடைபெறுவது உங்கள் joswa. நன்றி, வணக்கம்.